உண்மையிலேயே நாம் ராஜராஜனுக்கு சோழனுக்கும் சோழர்களுக்கும் தமிழர்களுக்கும் நம் முன்னோர்களுக்கும் மரியாதை செலுத்த வேண்டுமென்றால் பல ஆயிரம் மைல்கள் தாண்டி நம்ம ஊருக்கு வந்து இந்த ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, வீடியோலாம் எடுத்துக்கிறாங்களே இந்த டூரிஸ்ட், அந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற கோயில்களை நாம் சென்று பார்ப்பது தான் உண்மையிலேயே நமது மன்னர்களுக்கு முன்னோர்களுக்கு நாம் செலுத்தும் மரியாதை. நாம் பணத்தை எடுத்துகிட்டு வேறு ஏதோ ஒரு நாட்டுக்கெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் போய் பணம் கொடுத்துக்கிட்டு நம்ம ஊரில் இருக்கிற இந்த சுற்றுலா தலங்கள், கோவில்கள் இவற்றையெல்லாம் மீட்டு வளர்த்தெடுக்க வேண்டாமா? முன்னாடியெல்லாம் எவ்வளவு டாக்குமெண்டெல்லாம் பண்ணி கல்வெட்டுலெல்லாம் பதிச்சு வச்சுருக்கிறாங்க நம் முன்னோர்கள். என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ சிலது பெருமையாக இருக்குது, சிலது மனசு ரொம்ப வலிக்குது. இந்த மாதிரியான கோவில்களில் சன்னிதானங்களில் எத்தனை அர்ச்சகர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு லிங்க திருமேனிகளுக்கும் ஒரு பூமாலை வைத்து வஸ்திரம் கட்டினா எத்தனை பேருக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும்? அது பல பூ வியாபாரிகளுக்கும் வஸ்திர வியாபாரிகளுக்கும் பலருக்கு வாழ்வாதாரமாகிறது. இதற்காகத்தான் அன்றெல்லாம் கோயிலெல்லாம் கட்டினாங்க. ஒவ்வொரு சன்னிதானத்திலும் ஒரு அர்ச்சகர் இருந்து கற்பூரம் தீபாராதனை காமிச்சு பண்ணினாங்க அப்படின்னா எவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த ஓவியர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறது. இதனால தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணுறாங்க. பலருக்கு வேலை கிடைக்குது. ஒவ்வொரு ஜாதியினரும் ஒவ்வொரு ஒரு வேலையை அவங்க அவங்க வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தஞ்சாவூரை பற்றி ப பேசுகிறப்போ நினைக்கிறப்போ rajarajacholan ஐம்பது ஓதுவா மூர்த்திகளை நியமனம் பண்ணியிருக்கிறார். சிந்திச்சு பார்க்க முடியுதா? ஒரு கோயிலில் ஐம்பது ஓதுவா மூர்த்தி அப்படின்னா பாருங்கள், இன்றைக்கி எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியாது. பல கோயில்களில் இன்னும் நாம் ஏதோ புரட்சி பண்ணுறோம் அப்படின்னு ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓதுவா மூர்த்திகளுக்கு என்னென்னமோலாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அன்று ஐம்பது ஓதி ஓதுவா மூர்த்திகளை வைத்திருக்கிறான் rajarajacholan. நானூறு பெண் அடியார்களை நடனத்திற்காக வைத்திருக்கிறான். எல்லாமே இறைவனை சிந்தித்த நடனங்களாக இருந்தது அந்த காலத்தில். எல்லாமே நாட்டியங்களும் சரி, நாடகங்களும் சரி, கலை, கூத்து, இதை பற்றியெல்லாம் சொல்கிறப்போ தெய்வத்தின் குரலில் ஆரிய கூத்தை பற்றி சொல்கிறாங்க காஞ்சி மகா சுவாமிகள். ஆரிய கூத்து அப்படின்னு சமஸ்கிருதத்தை வைத்து அடிப்படையாக வைத்து பண்ணினது. அந்த சமஸ்கிருதத்தை வைத்து அந்த ஆரிய கூத்து, தமிழ் கூத்து, இதெல்லாம் கலைஞர்களை நியமித்திருக்கிறான் rajarajacholan. இன்றைக்கு அது ஏதாவது நடக்குதா இத்திருக்கோயிலில்? நாம் அதை பற்றி தெரிந்து அறிந்து மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டாமா? அதை பண்ணணும் அப்படின்னு தான் அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க தெய்வத்தின் குரலில். இந்த கலைஞர்களை மீட்டெடுக்க வேண்டும். அனைத்துமே தெய்வ சம்பந்தமாக இருந்தது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். கண்ணா பின்னான்னு ஏதேதோ இன்று திரை சினிமாவில் என்னென்னமோலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அன்று இந்த அடியார்கள் தான் மனதை நெறிப்படுத்தினாங்க. கோயிலுக்கு வந்தால் மனசு நெறிப்படுறதுக்காக கலைஞர்களை வைத்து சிந்திக்க வச்சு பக்தியை வளர்த்தார்கள். சமஸ்கிருதமும் தமிழும் சேர்ந்து வளர்த்துருக்குறாங்க. ஆரிய கூத்து அப்படின்னு அதுக்காக தான் வச்சாங்க. அந்த கதகளி அப்படின்றதெல்லாம் கனெக்ஷன் எல்லாம் சொல்கிறாங்க காஞ்சி மகாசுவாமிகள். அப்போது இந்த ஆரிய கூத்தை மீட்டெடுக்கிறப்போ பல விஷயங்கள் நமக்கு மறுபடியும் மீட்டெடுக்க முடியும். இந்த ஓவியக் கலைஞர்களுக்கு நாம் உதவிகள் பண்ணலாம். அவங்க தெய்வ சம்பந்தமாக புராண சம்பந்தமான விஷயங்களை நமக்கு கோவில்களில் தெரிவிக்கிறாங்க, அவங்களுடைய திறனை வைத்து, கலை திறனை வைத்து. இதுதாங்க ஜாதி தர்மம் அப்படின்றது. அவங்க அவங்க தொழிலை அவங்கவுங்க பண்ணாங்க. ஒர்க் is worship அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு. இதனால தான் பாரதியார் சொன்னார், சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு அடுத்த வரியில் குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொன்னது தான் பாவம். ஆனால் எல்லோருக்குமே வேலை ஒரு டிவிஷன் ஆஃப் லேபராக தான் வச்சுருந்தாங்க. அவங்கவுங்க அவங்க அவங்க தொழிலை பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் சேர்ந்து பண்ணினா தான் ஒரு கோவில் இருக்குது, ஊர் கூடி தேரெழுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாம் ராஜராஜ சோழனுக்கு திருமுறை கண்ட சோழன் தேவாரம் எல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு முக்கிய காரணம் ராஜராஜ சோழன் தான். எங்கேயோ ஒரு அறையில் பூட்டப்பட்டிருந்துச்சு, நிறைய கரையானெல்லாம் செல்லரித்து கொண்டிருந்த அந்த ஏட்டுச்சுவடிகள் தேவாரங்கள் நிறைந்ததை நமக்கு மீட்டு கொடுத்தவன் ராஜராஜ சோழன். அது எப்படி அப்படின்னா, நம்ம முதல் பதிவில் சொன்ன மாதிரி நம்பியாண்டார் நம்பிக்கு, திருநாரையூரில் இருக்கும் நம்பியாண்டார் நம்பிக்கு பிள்ளையார் சொன்னார் சிதம்பரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து ராஜராஜ சோழனுக்கு நம்பியாண்டார் சொன்னார். அதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷத்தோட சிதம்பரத்துக்கு ஓடினா ராஜராஜ சோழன். ஆனால் அங்கேயுள்ள நிர்வாகஸ்தர்களான தீட்சிதர்களோ மூவர் கதவை மூடி சீல் வைத்தார்களே தவிர அதை எப்போது திறக்கணும் என்று ஏதொன்றும் சொன்னதாக தெரியாததாலே இப்போது தாங்கள் எப்படி அதை திறக்க பெர்மிஷன் தருவது என்று கேட்டார்கள். அந்த மூவருமே திரும்பி வந்தாலொழிய நாங்களாக அப்படி செய்ய அத்தாரிட்டி இல்லையே என்று கைவிரித்து விட்டார்கள். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்க சீல் வச்சாங்க அப்படின்னு அந்த தீட்சிதர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ராஜாவுக்கு சொல்லியிருக்கிறாங்க அந்த காலத்தில். இன்னும் ராஜா கோவிச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி என்கிட்ட சொல்லலாம், நான் தானே ராஜா, உங்களெல்லாம் சிறைக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லலை அந்த ராஜா. ஏன்னா அவர் மரியாதை கொடுத்தாரு அந்த தீட்சிதர்களுக்கு, சிதம்பர தீட்சிதர்களுக்கு. அந்த ராஜா என்ன பண்ணிடுறாரு என்று சொல்கிறாங்க. சோழ ராஜாவுக்கு சொரேல் என்று ஆகிவிட்டது. ஆனால் ஒரு நிமிஷம்தான் சட்டென்று அவனுக்கு ஒரு யுக்தி தோன்றிற்று. அவன் மகாவீரனும் பக்திமானும் மட்டுமல்ல புத்திமானும். என்ன யுக்தி என்றால், ஆலயங்க விக்கிரகங்கள் என்பது வெறும் பொம்மை இல்லை, சின்னமோ சிம்பலோ கூட இல்லை. அவை பிராண பிரதிஷ்டை ஆன வகையாதலால் பிராணனுள்ள உயிருள்ள மூர்த்திகளே என்பதுதான் ஆஸ்திக கொள்கை. மனுஷ ரூபத்தில் தெய்வம் வந்தால் அவதாரம் என்கிறார் போல் விக்கிரகங்களையும் அர்ச்ச அவதாரம் என்றே சொல்வது வழக்கு. முக்கியமாக வைஷ்ணவ சித்தாந்தத்திலே அர்ச்சா என்றால் விக்கிரகம். இதை வைத்தே ராஜராஜ சோழன் யுக்தி பண்ணினான். என்ன யுக்தி என்றால், மூவர் விக்கிரகங்களுக்கு விமரிசையாக புறப்பாடு செய்வித்து அந்த கனகசபை மேலாண்டை அரைவாசலில் கொண்டு வந்து நிறுத்தினான். தீட்சிதர்களிடம் முத்திரை வைத்தவர்களே வந்து விட்டார்கள், கதவை திறக்கணும் என்று சொன்னான். எப்படி இருக்கு பாருங்க, ராஜராஜ சோழனுடைய யுக்தி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் ஒரு படித்தவனுடைய சிறந்த யுக்தி. அவன் தனது புத்தியை பயன்படுத்தினான், தனது வாளை பயன்படுத்தவில்லை, அதிகாரத்தை பயன்படுத்தவில்லை. அதுதான் நமக்கு வேண்டியது இன்று. ராஜராஜ சோழன் பெரிய கோவிலில் தினமும் ஆரிய கூத்து தமிழ் கூத்து இரண்டும் நடக்கும்படி ஏற்பாடு செய்திருந்தான். இப்போ அவனுக்கு விழா எடுக்கிறவங்க பேர் மட்டும் அங்கே மட்டும் நடக்குது விழா. தஞ்சாவூரில் இருக்கிற பள்ளிகளிலும் சரி, எல்லா பள்ளிகளிலுமே அந்தந்த ஊரில் இருக்கிற பெரிய பெரிய ராஜாவினுடைய படங்களை நாம் வைத்திருக்க வேண்டும். நான் கேந்திரிய வித்யாலயா தஞ்சாவூர் சென்றிருந்த பொழுது தஞ்சை பெரிய கோயிலும் ராஜராஜ சோழனின் படங்களையும் என்ட்ரன்ஸ் ஸ்கூல் என்ட்ரன்ஸில் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி தஞ்சாவூரில் இருக்க எத்தனை ஸ்கூல் வச்சுருக்காங்கன்னு தெரியாது, ராஜராஜ சோழனுடைய படத்தையும் கோயிலையும் கல்லணையும் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி நாம் நமது ராஜாக்களை மறுபடியும் மரியாதை பண்ண வேண்டும் நமது பள்ளிகளில். இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம் நமது ராஜாக்கள் என்னெல்லாம் பண்ணினாங்க அப்படின்றது. அப்போ தான் மாணவர்களுக்கு தெரிய வரும். சரித்திர தேர்ச்சி கொள் அப்படின்னு பாரதியார் சொல்கிறார். நம்ம பார்க்குறது வேற்று மதத்தை சேர்ந்தவங்க கூட தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து வணங்க வர்றாங்களா இல்லை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி வந்து பார்த்துட்டு போகிறாங்களான்னு தெரியல. ஆக மொத்தத்தில் வந்துட்டு போகிறாங்க. நம்ம சனாதன தர்மம் சிவன் கோயிலை வழிபடுவதற்கோ இல்லை கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு வர்றாங்களோ இல்லை ஒரு விந்தையாக வந்து பார்க்குறாங்களோ டூரிஸ்ட் மாதிரி, எப்படி இருந்தாலும் நம்ம சனாதன தர்மம் அனைவரையும் வரவேற்கிறது, வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இன்று வரைக்கும் ஆயிரம் வருஷத்துக்கு இன்றும் அது இருந்து கொண்டிருக்கிறது. பக்தியை அனைவருக்கும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. அதுக்கு தான் ராஜராஜ சோழன் இவ்வளோ பெரிய ஒரு கோயிலை கட்டி கோயிலை கட்டி அங்கே லிங்கம் நந்தீஸ்வரர் மட்டும் இல்லை, சண்டேஸ்வரர் கோயில் அவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா இடத்துலையும் சண் சண்டேஸ்வரர் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு சன்னிதானமாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு கோயில் மாதிரியே கட்டியிருக்காங்க சண்டேஸ்வரர் கோயிலை. அது மேலே ஏறி தான் நம்ம போய் சண்டேஸ்வரர் வழிபட முடியும். படிகள் வச்சு மேலே ஏறி நின்று சண்டேஸ்வரர் வழிபட முடியும். இப்போது இதே மாதிரி அபிஷேக நீர் வர்ற அந்த தொட்டி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அனைத்துமே பெருசாக பண்ணியிருக்காங்க. மேசிவ் அப்படின்னு சொல்கிறோமே நம்ம.
இந்த பெரிய கோயில் அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று படித்தேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, மற்ற கோயில்கள் எல்லாம் கோபுரம் தான் பெருசாக இருக்கும். அந்த சிவலிங்கத்துக்கு மேலே இருக்கிற அந்த விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நேராக சிவலிங்கத்துக்கு மேலே இருக்கிறத விமானம் அப்படின்றது சின்னதாக இருக்கும், கோபுரம் பெருசாக இருக்கும் என்ட்ரன்ஸு. ஆனால் இங்குதான் இந்த விமானம் லிங்கத்துக்கு மேலே இருக்கிறது பெருசாக இருக்கிறது, அதனால தான் பெரிய கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் சிவலிங்கத்தை தரிசிப்பதற்கு உள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். என்ன ஒரு அப்பியரன்ஸ் அப்படின்னு பாருங்கள். எப்படியான கோயிலை நிர்மாணம் பண்ணி அம்மன் சன்னதி பார்க்குறது, நேராக பார்க்க கொடிஸ்தம்பமும் நந்தீஸ்வரரும், இந்த பக்கத்தில் வராகி அம்மன் சன்னதி. இங்கே வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து பொட்டெல்லாம் வச்சு அவங்கெல்லாம் சனாதனத்தை எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு பாருங்கள். ரொம்ப முக்கியம். உள்ளே நுழையிறோம், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரெண்டு சைடில் இருக்கிற அந்த பில்லர்ஸ் ஒவ்வொரு வாட்டியும் உள்ளே நுழையிறப்போ நான் பார்த்து ஆச்சரியப்படுறது, எப்படி இதெல்லாம் பண்ணினாங்க அந்த காலத்தில் அப்படின்னு. Massive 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 granite stones வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை ஒரு நிமிஷம் பார்த்து அசந்துடணும். நாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏதோ நேற்று பண்ணினாங்கலாம் கிடையாது. இன்றைக்கி இதெல்லாம் பண்ண முடியுமா? என்னத்தை படித்து Oxford, Cambridge, Stanford, M I T, California university, யாராவது ஐஐடி யாராவது பண்ண முடியுமா இதெல்லாம்? இதாங்க ஜாதி தர்மம். அப்பா கிட்ட இருந்து பையன் கற்றுக்கிட்ட நாலேஜ், சீக்ரெட் நாலேஜ், தொழில் தர்மத்தை ரகசியமாக வச்சு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அந்த காலத்தில். எல்லா தொழிலையுமே ரகசியம் இருக்குது. Rajarajacholan கோயிலை கட்டினது மட்டும் இல்லை, அவனுடைய குரு கருவூர் தேவர் அப்படின்றவர் தான் இதுக்கெல்லாம் கைடன்ஸ் பண்ணினார். அது அவருக்கும் ஒரு தனி சன்னதி வைத்திருக்கிறான் Rajarajacholan. இவ்வாறு நமது சனாதனத்தை வளர்த்தெடுத்தவர்களில் பல மன்னர்களில் Rajarajacholan ரொம்பவே முக்கியமானவன். அவனுக்கு நாம் நன்றி கடன் படணும்னா இத்திருக்கோயிலுக்கு நாம் சென்று வழிபட வேண்டும். மறுபடியும் அவன் என்னெல்லாம் பண்ணி வச்சானோ அதெல்லாம் மறுபடியும் செய்யணும். அந்த கல்வெட்டில் இருந்து தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் நாம் தெரிஞ்சு நம்ம ஊடகங்கள், பக்திமான்கள், சிவனடியார்கள் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். அவன் என்னெல்லாம் பண்ணினானோ அதை மறுபடியும் மீட்டெடுக்க. ஓம் நம சிவாய.